வாலி படம் நான் நடிக்க வேண்டியதுதான். ஆனா சிம்ரன் அளவுக்கு என்னால நடிக்க முடியாதுன்னு ஓப்பனாவே சொல்லிருக்காங்க பிரபல நடிகை. 90களோட இறுதியில அஜித் நடிப்புல வெளியான முக்கியமான படங்கள்ல ஒண்ணு வாலி. சிம்ரன் ஜோடியா நடிச்சிருந்த இந்த படத்தின் மூலமா எஸ்.ஜே. சூர்யா தமிழ் சினிமாவுல இயக்குனரா அறிமுகமானாரு. அஜித் நடிப்புல வெளியாகி பெரிய வெற்றியை பெற்ற வாலி படத்துல சிம்ரன் நடிச்ச கேரக்டர்ல தான் நடிக்க வேண்டி இருந்துச்சு அப்படின்னு நடிகை மீனா ஒரு பேட்டியில சொல்லியிருந்த நிலையில, அந்த சிம்ரன் நடிச்ச வாலி படத்தோட கதை எனக்கு தான் முதல்ல சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு இன்னொரு பிரபல நடிகையும் சொல்லியிருக்காங்க. தமிழ் சினிமாவுல இப்போ முன்னணி நடிகரா இருக்கக்கூடிய அஜித் நடிப்புல வெளியான விடாமுயற்சி, குட் பேட் அக்லி படங்கள் ஓரளவுக்கு வெற்றி படங்களா அமைஞ்சது. இப்போ கார் ரேஸ் பந்தயத்துல பங்கெடுத்திருக்கக்கூடிய அஜித் அடுத்ததா ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல நடிக்க போறாரு. 90களோட இறுதியில அஜித் நடிப்புல வெளியான முக்கியமான படங்கள்ல ஒண்ணு வாலி. அஜித்துக்கு ஜோடியா சிம்ரன் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஜோதிகா தமிழ்ல அறிமுகமான முதல் படமும் இதுதான். அஜித் இரட்டை வேஷங்கள்ல நடிச்சிருந்த இந்த படத்துல விவேக் மாதிரியான பல பேர் நடிச்சிருந்தாங்க. 1999வது வருஷம் வெளியான இந்த படம் பெரிய வெற்றி படமா அமைஞ்சது. படத்துல அஜித் சிம்ரன் இடையில ரொமான்ஸ் காட்சிகள் பெரிய அளவுல வரவேற்பு பெற்றிருந்தது. ஆனா இந்த படத்துல சிம்ரன் நடிச்ச பிரியா கேரக்டர்ல ஃபர்ஸ்ட் நடிக்க இருந்தது நான் தான் அப்படின்னு நடிகை மீனா ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல நடிக்க முடியாம போனதுக்கு வருத்தமும் பட்டிருந்தாங்க. அஜித் கூட வில்லன், சிட்டிசன் படங்கள்ல மீனா இணைஞ்சு நடிச்சிருந்தாலும் வாலி படத்துல மீனா நடிக்க முடியாம போயிடுச்சு. இதுக்கிடையில இன்னொரு நடிகை வாலி படத்தோட கதை எனக்கு தான் முதல்ல சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நடிகை வேற யாரும் இல்ல, ரம்பாதான். இந்த படத்தோட கதையை எஸ்.ஜே. சூர்யா ஃபர்ஸ்ட் என்கிட்ட தான் சொன்னாரு. எப்படி எடுக்க போறோம் அப்படிங்கறத பத்தி எல்லாத்தையுமே சொன்னாரு. ஆனா கடைசியில டேட்ஸ் கிளாஷ் ஆனதுனால என்னால அந்த படத்துல நடிக்க முடியாம போயிடுச்சு. ஆனா சிம்ரன் அந்த கேரக்டருக்கு ரொம்பவே பொருத்தமா இருந்தாங்க. அஜித் கூட ராசி படத்துக்கு பின்னாடி இந்த படம் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. நான் நடிச்சிருந்தாலும் சிம்ரன் அளவுக்கு என்னால பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா பேசியிருக்காங்க நடிகை ரம்பா.